தமிழ்நாட்டின் தஞ்சை பெரிய கோவில் கட்டிடக்கலையின் அற்புதம். ஆனாலும் அதன் அடியில் மறைந்திருக்கும் சாபமிட்ட சுரங்கங்கள். சில சுரங்கங்கள் அரசர்கள் தப்பிக்க பயன்படுத்திய ரத்தம் சிந்திய பாதைகள். சில படையினரின் உயிர் பலியெடுத்த சாபக்கேடான சுவர்கள். மேலும் சில இருளின் கடலுக்கே வழிகாட்டின். ஆனால் இன்று வரை அந்த கதவுகள் திறக்கப்படவில்லை. ஏனெனில் அவற்றின் உள்ளே உயிரை கிழிக்கும் மரண நிழல்கள் காத்திருக்கின்றன. அப்படியானால் இந்த சுரங்கங்களின் முடிவில் என்ன இருக்கிறது? பொக்கிஷமா, சாபமா, அல்லது ஒருபோதும் விழிக்காத கனவு கொடுமையா? மர்மம் சாபமாகவே தொடர்கிறது.